அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அகமதாபாத்தில் விமான விபத்தில் காயமடைந்தவர்களிடம் பிரதமர் மோடி நலம் விசாரித்தார். அகமதாபாத்தில் உள்ள சிவில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களிடம் பிரதமர் நரேந்திர மோடி நலம் விசாரித்து வருகிறார். நேற்று அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் சில நிமிடங்களில் மருத்துவக் கல்லூரி மீது விழுந்து நொறுங்கியதில் இருநூற்றி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்களிடம் பிரதமர் நரேந்திர மோடி நலம் விசாரிக்கிறார். இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், விரிவான தகவல்களை.
அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் லண்டன் செல்வதற்கு எத்தனித்து வானில் பறக்க தொடங்கிய சில நிமிடங்களிலேயே கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகிறது. அதில் பயணித்த இருநூத்தி நாற்பத்தி இரண்டு நபர்கள்ல இருநூத்தி நாற்பத்தி ஒரு நபர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். ஒருவர் மட்டும் அதிலிருந்து தப்பித்திருக்கிறார். மேலும் அந்த விமானம் விழுந்திருக்கக்கூடிய அந்த பிஜே மருத்துவமனையினுடைய ஹாஸ்டல் விடுதியுடைய மெஸ் பகுதியில் மேலதான் அது விழுந்தது. அந்த மெஸ் உணவகத்துல உணவருந்திருந்த மருத்துவ மாணவர்களுக்கும் இந்த விபத்தினால் காயம் ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது இந்த விமானத்திலிருந்து தப்பித்த அந்த ஒரு பயணி ரமேஷ் விஸ்வேஸ்வர் குமாரும் அதே போன்று அந்த மருத்துவ கல்லூரியுடைய பயின்று வரக்கூடிய அந்த மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கூடிய மருத்துவமனைக்குள்ளாகவும் பிரதமர் தற்போது நேரில் சென்று அவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகிறார். மேலும் இந்த விபத்து நடைபெற்ற நேரங்களில் அவர்கள் அந்த இடங்களில் அவர்கள் உணர்ந்த அந்த உணர்வுகளையும் அவர்களுக்குடன் அரசு எப்பொழுதும் துணை நிற்கும் என்பதை நம்பக நம்பிக்கை வழங்கும் விதமாகவும் பிரதமர் அவர்களை சந்தித்து நலம் விசாரித்து ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த விவகாரத்துல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகின்றன, யாருக்கேனும் பிரத்யேகமான உயர் சிகிச்சைகள் தேவைப்படுகிறதா என்ற விவரங்களையும் மருத்துவர்களிடம் பிரதமர் நரேந்திர மோடி கேட்டிருந்திருக்கிறார். மேலும் அவர்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகின்றன, முதற்கட்ட சிகிச்சை, அதனை தொடர்ந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய சிகிச்சைகள், தொடர்ந்து அவர்கள் இன்னும் எத்தனை நாட்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்க வேண்டிய தேவை இருக்கிறது, மேலும் இந்த விபத்தினால் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் எதுவும் பாதிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களை மிகவும் கவனத்துடன் பிரதமர் நரேந்திர மோடி மருத்துவரிடம் கேட்டறிந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் அவர்களுக்கு ஏதேனும் வாழ்வில் பாதிக்கக்கூடிய அளவிலான விபத்தாக இது அமைந்திருக்கிறதா, அதாவது இந்த விபத்தில் காயமடைந்து மீண்டிருக்கக்கூடியவர்களும் சிகிச்சை பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கும் இதுபோல் ஏதேனும் ஆபத்து இருக்கிறதா என்பதையும் மருத்துவரிடம் கேட்டறிந்திருப்பதாகவும் தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் நேரில் ஒரு நலம் விசாரித்திருக்கக்கூடிய பிரதமர் அவர்களுக்கு ஆறுதல் மட்டுமின்றி அவர்களுக்கு வருங்காலத்தில் தேவையான உதவிகளை அரசு எப்போதும் துணை நின்று செய்யும் என்ற ஒரு நம்பிக்கையும் அவர்களுக்கு வழங்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த மருத்துவமனைக்கு சென்றக்கூடிய பிரதமர் மருத்துவமனையினுடைய கட்டமைப்புகள்ல போதுமான அளவிற்கு அவர்களுக்கு சிகிச்சை வழங்குவதற்கான வசதிகள் இன்னும் மேம்படுத்தப்பட்டிருக்கிறதா உள்ளிட்ட அனைத்து வகை கோணங்களிலும் ஆய்வு மேற்கொண்டிருப்பதாகவும் தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது.